அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் 4ஆம் அதிகாரம் 4வது இறை வார்த்தையின் முதல் வரி. இவ்வுலகின் தெய்வம் நம்பிக்கை கொண்டிராதோரின் அறிவு கண்களை குருடாக்கிவிட்டது என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். சாத்தானை தான் புனித பவுல் இங்கு இவ்வுலகத்தின் தெய்வம் என்று குறிப்பிட்டு சொல்லுகிறார். மறைநூல் அறிஞர்கள், பரிசேயர்கள், தலைமை குருக்கள் இவர்களின் ஆவிக்குரிய கண்களை சாத்தான் திரை போட்டு மறைத்து விட்டதால் இவர்களால் இயேசுவை மெசியாவாக காண முடியவில்லை, இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மறைநூல் அறிஞர்கள், பரிசேயர்கள், தலைமை குருக்கள் இவர்களின் ஆவிக்குரிய கண்களை சாத்தான் குருடாக்கிவிட்டதால் இவர்களால் இயேசுவை இறை மகனாக, கடவுளின் மகனாக காணவும் முடியவில்லை. இயேசுவை இறை மகனாக, கடவுளின் மகனாக ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. இவ்வாறு இயேசுவை இறை மகனாக, கடவுளின் மகனாக ஏற்றுக்கொள்ளாததால் இவர்கள் அனைவரும் அழிவுக்குரியவர்களாக இருக்கிறார்கள். இரண்டாவதாக, பாவத்திலே வாழ்கிற மனிதர்கள் கடவுளின் வார்த்தையை கேட்டு மனம் திரும்ப முடியாதபடி அவர்கள் உள்ளத்தில் விதைக்கப்படும் விதையை சாத்தான் பறித்து சென்று விடுவதால் அவர்களும் மனம் மாற முடியாமல் தொடர்ந்து பாவ வாழ்க்கை வாழ்ந்து அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். என்னை ஒருவன் காட்டிக் கொடுப்பான், அவனுக்கு ஐயோ கேடு, அவன் பிறவாமல் இருந்தால் அவனுக்கு நலமாயிருக்கும் என்று ஆண்டவர் இயேசு சொன்ன வார்த்தைகளை யூதாஸ் கேட்டிருந்தும் அந்த வார்த்தையை கேட்டு யூதாஸ் மனம் மாற முடியாதபடி யூதாஸின் உள்ளத்தில் விதைக்கப்பட்ட அந்த விதையை சாத்தான் பறித்து சென்று விட்டதால் யூதாசால் மனம் மாற முடியவில்லை. தொடர்ந்து பாவ வாழ்க்கை வாழ்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, தன்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்த பண பையிலிருந்து பணத்தை எடுத்துக் கொள்வது உண்டு என்று யூதாசை குறித்து இறை வார்த்தை சொல்லுகிறது. களவு செய்யாதே என்று விடுதலை பயணம் 20ஆம் அதிகாரம் 15ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இங்கு யூதாஸ் கடவுளின் கட்டளையை மீறி திருடுகிறார். ஆனால் தான் செய்த பாவத்திற்காக லேவியர் புத்தகத்தில் சொல்லப்பட்ட அந்த பாவ பரிகார பலிகளை செலுத்தி யூதாஸ் பாவ மன்னிப்பு பெறவில்லை. பாவம் செய்த யூதாஸ் பாவ பரிகார பலிகளை செலுத்தி பாவ மன்னிப்பு பெறாமல் தொடர்ந்து பாவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இவ்வாறு யூதாஸ் தான் செய்த பாவத்திற்காக பாவ மன்னிப்பு பெறாமல் தொடர்ந்து பாவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்ததால் யூதாஸ் சாத்தானின் கட்டுப்பாட்டுக்குள் வருகிறார். எனவேதான் யூதாஸின் உள்ளத்தில் விதைக்கப்பட்ட விதையை சாத்தான் பறித்து சென்று விடுகிறான். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாமும் நம்முடைய பாவ வாழ்க்கைக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மீண்டும் ஆண்டவரோடு நாம் இணைந்து வாழாமல் தொடர்ந்து நாம் பாவ வாழ்க்கை வாழ்வோம் என்று சொன்னால், நம்முடைய பாவத்திற்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு இயேசுவின் இரத்தத்தாலே கழுவி தூய்மையாக்கப்பட்டு ஆண்டவரோடு மீண்டும் இணைந்து வாழாமல் நாம் தொடர்ந்து பாவ வாழ்க்கை வாழ்வோம் என்று சொன்னால், நம்முடைய உள்ளத்தில் விதைக்கப்படும் இறை வார்த்தையையும் சாத்தான் பறித்து சென்று விடுவான். அந்த இறை வார்த்தையால் நமக்கு எந்த பயனும் இருக்காது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இரண்டு காரியங்களுக்காக நாம் செபிக்க வேண்டும். முதலாவதாக, அநேக மக்களுடைய ஆவிக்குரிய கண்களை சாத்தான் கட்டி வைத்திருக்கிறான். ஆண்டவர் இயேசு அந்த கட்டுக்களை அவிழ்த்து விட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி நாம் செபிக்க வேண்டும். இரண்டாவதாக, தொடர்ந்து பாவ வாழ்க்கை வாழ்கிற மனிதர்கள் மனம் மாறி அவர்களும் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து நிலை வாழ்வை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் அவர்களுக்காக தொடர்ந்து ஜெபித்து இந்த உலகில் ஒளியின் மக்களாக வாழ்வோம் என்று சொன்னால், பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, மக்களுக்காக ஜெபிக்க வேண்டியது எங்களுடைய கடமை என்றும், இவ்வாறு மக்களுக்காக ஜெபித்து இந்த உலகில் ஒளியின் மக்களாக நாங்கள் வாழும் போது இம்மையிலும் மறுமையிலும் நாங்கள் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். பாவத்தில் வாழ்கிற மனிதர்கள் மனம் மாற வேண்டும் என்றும், ஆவிக்குரிய கண்கள் கட்டப்பட்டிருக்கிற மக்கள் அந்த கட்டுக்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றும் இவர்களுக்காக நாங்கள் தொடர்ந்து செபித்து இந்த உலகில் உம்முடைய பிள்ளைகளாக வெளிப்படும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற மக்களுக்கும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நல்ல உடல் சுகத்தை தந்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் இவர்களை நிறைவாக ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன நிறைவோடும் மன மகிழ்ச்சியோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.